தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தீவிரவாத சித்தாந்தம் கொண்ட சக்திகள் சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என்று பிரதமர் மோடி திட்டவட்டமாக தெரிவித்தார். அரசுமுறை பயணமாக இங்கிலாந்து சென்ற பிரதமர் மோடி அந்நாட்டு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கிடையே தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதைத் தொடர்ந்து இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கடுமையான கண்டனம் தெரிவித்த இங்கிலாந்து பிரதமர் ஸ்டார்மருக்கு நன்றி தெரிவிப்பதாக பிரதமர் மோடி கூறினார். பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரட்டை நிலைப்பாட்டிற்கு இடமில்லை என்பதில் இருவரும் ஒருமித்த கருத்தை கொண்டிருப்பதாக தெரிவித்தார். தீவிரவாத சித்தாந்தம் கொண்ட சக்திகள் ஜனநாயக சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். பொருளாதார குற்றவாளிகளை நாடு கடத்துவது தொடர்பாக இரு நாடுகளின் அமைப்புகள் ஒருங்கிணைந்து ஒத்துழைப்புடன் செயல்படும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்த இங்கிலாந்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதாக கூறிய பிரதமர் மோடி, இங்கிலாந்தில் வசிக்கும் இந்தியர்கள் இரு நாடுகள் இடையேயான உறவின் பாலமாக திகழ்கிறார்கள் என்று தெரிவித்தார். இங்கிலாந்து பிரதமரை இந்தியாவிற்கு வருமாறு அழைப்பு விடுப்பதாகவும் அவருடைய வருகையை ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாகவும் பிரதமர் மோடி அப்போது தெரிவித்தார்.
இங்கிலாந்து அரசுமுறை பயணம் தொடர்பாக பிரதமர் மோடி வீடியோ வெளியிட்டுள்ளார். இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்ல்ஸை சந்தித்தது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடி இந்தியா இங்கிலாந்து உறவுகளின் பல்வேறு அம்சங்களை பற்றி தாங்கள் விவாதித்ததாக கூறியுள்ளார். மேலும் ஸ்ட்ரீட் கிரிக்கெட் விளையாடிய சிறுவர்களுடனும் தான் கலந்துரையாடி மகிழ்ந்ததாக பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.
हमारे संबंधों में एक ऐतिहासिक दिवस है। मुझे प्रसन्नता है कि कई वर्षों की मेहनत के बाद आज दोनों देशों के बीच comprehensive economic and trade agreement संपन्न हुआ है।
This is the biggest and most economically significant trade deal that the U K has made since leaving the E U. That it's one of the most comprehensive deals that India has ever done. So thank you, Prime Minister, for your leadership and for your pragmatism.
India England இடையே நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் லண்டனில் கையெழுத்தாகியுள்ளது. இருநாள் அரசுமுறை பயணமாக இங்கிலாந்து சென்றுள்ள பிரதமர் மோடி லண்டனில் அந்நாட்டு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து இரு நாடுகளிடையே நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் இரு நாட்டு பிரதமர்கள் முன்னிலையில் கையெழுத்தானது. செய்தியாளர்களிடம் பேசிய இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் ஏராளமான நன்மைகளை கொண்டுவரும் எனவும் தொழிலாளர்களின் ஊதியத்தை உயர்த்தி வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் எனவும் தெரிவித்தார். வரிகளை குறைப்பதன் மூலம் இரு நாடுகளிடையே வர்த்தகம் எளிதாகவும் விரைவாகவும் மலிவாகவும் அமையும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இதேபோல் இரு நாடுகளும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதால் இன்று நமது உறவில் வரலாற்று சிறப்புமிக்க நாள் என கூறிய பிரதமர் மோடி, இங்கிலாந்தில் உற்பத்தி செய்யப்படும் மருத்துவ உபகரணங்கள் நியாயமான விலையில் விற்கப்படும் என கூறினார். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியாவில் காலணி, வைரம், ஜவுளி, நகை, கடல் உணவு, பொறியியல் துறைகள் பயனடையும் எனவும் பிரதமர் மோடி நம்பிக்கை தெரிவித்தார்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள் தெறிக்க விடும் காரம் நிறம் சுவை.